ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி மூன்றாவது தசகம் ஒம்பது பத்தாவது ஸ்லோகங்களை பார்ப்போம். இதோட இந்த தசகம் நிறைவு பெறுகிறது. தாவத் சமேத்ய முனினா சகிருஹீத பாதோ ராஜா அபஜஸ்ய அபசிருஜ்ய பவத் அஸ்திரம் அசௌ அனௌஷீத். சக்ரே கதே முனிஹ அதாத் அகில ஆசிஷா அஸ்மை த்வத்பக்திம் ஆகசி கிருதே அபி கிருபாம் ச சம்சன். தாவத் சமேத்ய முனினா ச கிருஹீத பாதோ ராஜா அபசிருத்ய பவத் அஸ்திரம் அசௌ அனௌஷீத். சக்ரே கதே முனிஹ அதாத் அகில ஆசிஷா அஸ்மை த்வத்பக்திம் ஆகசி கிருதே அபி கிருபாம் ச சம்சன். தாவத்து பிறகு மீண்டும் சமேத்திய அம்பரீஷனை அடைந்தது. முனினா துர்வாச முனிவர் ச பாதோ அவனது திருவடிகளை கிரகீத மன்னிக்கும்படி பற்றினார். ராஜா அம்பரீஷன் அபசிருத்திய விலகி கொண்டான். அவன் காலை பிடிச்சது அவருக்கு அவனுக்கு அசௌரியமாக இருந்து விலகி கொண்டான். பவத்து உனத உனது அஸ்திரம் திவ்யாயுதமான அசௌ சக்கரத்தை அனௌஷீத்து புகழ்ந்து பாடினான். சக்கரே கதே சக்கராயுதம் அங்கிருந்து கிளம்பி உன்னிடம் வந்து சேர்ந்தது. கதைன்னா போய் கிளம்பிட்டுன்னு தான் அர்த்தம். பெருமாள்கிட்ட போய் சேர்ந்து நம்ம எக்ஸ்ட்ரா அர்த்தம் பண்ணிக்கிறோம். முனிகி துர்வாச முனிவர் அஸ்மை அம்பரீஷ ராஜாவுக்கு அகில ஆசிஷா அனைத்து ஆசீர்வாதங்களையும் அதாத்து வழங்கினார். ஆகசி கிருத்தே அபி தவறு இழைத்த போதும் கிருபாம் கருணை காட்டும் துவத் பக்திம் உனத் பக்திம் ச உனது பக்தனுடைய மேன்மையையும் இல்லை பக்தியினுடைய மேன்மையையும் சம்சன்னு புகழ்ந்தார். இப்படி மொத்தம் அர்த்தமான உங்களுக்கு புரிஞ்சிடும். பிறகு மீண்டும் அம்பரீஷனை அடைந்து துர்வாச முனிவர் அவனது திருவடிகளை மன்னிக்கும்படி பற்றினார். அம்பரீஷன் விலகி கொண்டான். உனது திவ்யாயுதமான சக்கரத்தை புகழ்ந்து பாடினான்.
சக்ராயுதம் அங்கிருந்து கிளம்பி உன்னிடம் வந்து சேர்ந்தது. துர்வாச முனிவர் அம்பரீஷ ராஜாவுக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் வழங்கினார். தவறு இழைத்த போதும் கருணை காட்டும் உனது பக்தனுடைய மேன்மையையும் இல்லை உன்னுடைய பக்தியின் மேன்மையையும் புகழ்ந்தார். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Coming back to Ambareesh, the sage clasped his feet for pardon. The king moved back and withdrew his feet out of humility and praised your weapon, the discus Sudarshana. On the discus retiring, the sage was in all praises of for Ambareesh for his devotion and the kindness shown in spite of being wronged. He gave the king all the blessings. It is in English. What are the words that match? Tavat Sametya means reaching. Munina Durvasa Munivar. Grihita Pado. Pado Grihita. He claps the feet of the Raja Ambareesh. Am, Raja Apastritya. He withdrew his feet. Bhavat Astram Asau Anaushit. Your Astram, your weapon, Chakrayudha, was praised by him. Anaushit. That was praised by him. Chakre Gate. Divyayudha returned to you, like that you can understand. Gate means it left to the it left to the sea. Munihi, Durvasa Muni, Adat blessed him. Asmai blessed the, Asmai means the king. Akila Asishaha. He all all asirvadas he gives. All the blessings he gave to him, you can understand. Tvat bhaktim agasi kritepi. Agasi kritepi means even even though being wronged, Tvat bhaktim, your devotion or your devotees, kripam, his kindness also, samsann, he praised that also. This is the meaning of this uh, sloka, and, and let us read the sloka again. Tavat sametya munina sagrihita pado raja apasritya bhavat astram asau anaushit.
चक्रे गते मुनिः अदात् चक्रे गते मुनिः अदात् अखिल आशिषः अस्मै त्वद्भक्तिम् आगसि कृतेऽपि कृपां च संसन्. Let us see the tenth sloka and last sloka of this dasakam. Raja pratikshya munim ekasam ekasamam anaswan sambhojya sadhu tam rishim visrijan prasannam bhuktva tvayam tvayi tata api dridam rataha abhut sayujyam apacha sa mam pavane sa payaha. Raja pratikshya munim ekasamam anaswan anaswan sambhojya sadhu tam rishim visrijan prasannam bhuktva swayam tvayi tataha api api dridam rataha abhut sayujyam apacha sa mam pavane sa payaha. மாம் பவனேச பாயாக. பவனேச குருவாயூரப்பா மாம் பாயாக என்னை காத்தருள வேண்டும்னு முடிக்கிறார். இதை எப்படி இருக்குமா? ராஜா ராஜா அம்பரீஷன் முனி முனிவரின் வருகைக்காக ஏகசமாம் ஒரு வருஷம் அனாஸ்வான் உணவருந்தாது பிரதீட்ச காத்து கொண்டிருந்தான். இது இப்போ ரெண்டாம் தரம் வந்து சேவிக்கிறவரத்துக்கு முன்னாடி விஷயம் இது. ஸோ ஒரு வருஷம் காத்து கொண்டிருந்தான். தம் ரிஷிம் அந்த துர்வாச ரிஷிக்கு சாது நன்றாக சம்போஜ்ய உணவு பரிமாறி விருந்தளித்து பிரசன்னம் சந்தோஷமாக முனிவரின் திருப்தியோடு விஸ்ருஜன் விஸ்ருஜன் விடையளித்தான். ஸ்வயம் தானும் புக்துவா உண உணவருந்தி விரதத்தை முடித்து கொண்டான். புக் புக்துவான்னா சாப்பிட்டான் தான் அர்த்தம். நாம் விரதத்தை முடித்து கொண்டான்னு நம்ம சேர்த்துக்கிறோம். ததா அதன் பிறகு தொயி உன்னிடத்தில் அபி மேலும் திருடம் தீவிர ரதா அபூத்து பக்தி உடையவன் ஆனான். ரதானா அட்ராக்ஷன் அர்த்தம். ஸோ பக்தின்னு போட்டுக்கலாம். பக்தி உடையவன் ஆனான். சா அவன் சாயுஜ்யம் ஆபச்ச உன்னையும் அடைந்தான். சாயுஜ்யம் பெருமானிடம் போய் சேருவது, அதுவும் நடந்தது. பவனேச குருவாயூரப்பனே மாம் என்னை பாயாக காத்தருள பாயாக காத்தருள வேண்டும். இதான் மொத்த அர்த்தம் பார்க்கலாம். ராஜா அம்பரீஷன் முனிவரின் வருகைக்காக ஒரு வருஷம் உணவருந்தாது காத்து கொண்டிருந்தான். அந்த துர்ஸ்வா துர்வாச ரிஷிக்கு நன்றாக உணவு பரிமாறி விருந்தளித்து சந்தோஷமாக முனிவரின் திருப்தியோடு விடையளித்தான். பிரசன்னன்னா சந்தோஷமானு தான் அர்த்தம். நம்ம முனிவரின் திருப்தியை சேர்த்துக்கிறோம் இங்கே. தானும் உணவருந்தி விரதத்தை முடித்து கொண்டான். உணவருந்தினான் தான் இருக்குது, விரதத்தை முடித்து கொண்டான் நம்ம சேர்த்துக்கிறோம். அதன் பிறகு உன்னிடத்தில் மேலும் தீவிர பக்தி உடையவன் ஆனான். அவன் உன்னையும் அடைந்தான் பிற்காலத்தில் அப்படின்னு நாம் சொல்லிக்கலாம். குருவாயூரப்பனே பவனேச, பவனம்னா காற்று, பவனேச குருவாயூரப்பனே மாம் என்னை பாயாக காத்தருள வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். The king waited for the sage to return and did not take food for one year. Then he fed him well and sent him off happy, after which only he took food himself. The king became more firmly devoted to you than before and ultimately attained union with you. O Lord of Guruvayur, may you protect me. It's in, let us see what the words match. Raja, the king, Pratiksha waiting for Munim for Durvasa. Eka Sama for one year. Anaswan, he did not take food. Anaswan. Then Sambhojya Sadhu Tam Rishim, Tam Rishim, uh, that uh, Durvasa, Sambhojya, he fed him well. Sadhu means he fed him well. He gave him the best food. Then Visrijan Prasanna, Visrijan, and he sent off the he sent off the Rishi Prasannam happily. Both are happy, that we can understand. Bhuktva Swayam, he also break the he also broke the fast by eating. Bhuktva Swayam. After that, Tata, after that, Toyi Dridam Atoyi Apidridam Rataha Abhut. After that, he became much more devoted to you than before. Abhut he became. Dridam more, Apidridam much more. Sayujyam Apacha Sa Sa he Sayujyam, he attained your, attained you also. Then Mam Pavanesa Payaha, Pavanesa Mam Payaha, O Guruvayurappa, protect me, like that you can understand. Let us read the sloka again. Raja pratikshya munim ekasamam anaswan sambhujya sadhutam rishim visrijan prasannam bhuktva swayam tvayi tataha api tataha api dridam rataha abhut sayujyam apacha sayujyam apacha apachasa mam pavanesa payaha sayujyam apachasa mam pavanesa payaha. Srimate Ramanujaya Namaha.